வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை காந்திநகர் லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளியில் மாணவர்களின் மருத்துவ கனவை நனவாக்கிட லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளி மற்றும் சைலம் நீட் பயிற்சி மையம் இணைந்து பெற்றோர் மற்றும் மாணவர்களுக்கு நீட் தேர்வின் முக்கியத்துவம் மற்றும் அத்தேர்வை எப்படி எளிதாக எதிர்கொள்வது என்பன பற்றிய விழிப்புணர்வு முகாம், அதனுடன் மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் தேர்வு இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. இவ்விழாவில் சைலம் கல்வி நிறுவனத்தின் தமிழ்நாடு தலைமை பொறுப்பாளர் ஆசிமா ஜோஷி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு நீட் தேர்வின் முக்கியத்துவத்தை விரிவாக எடுத்துரைத்தார். விழாவில் பள்ளி தாளாளர் செல்வகுமார் சிறப்புரையாற்றினார். ஆழ்வார்குறிச்சி குட் ஷெப்பர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் ஆண்டனி பாபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குழந்தைகளை வாழ்த்தி பேசினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் திரளான பெற்றோர்கள் பங்கேற்றனர்.
Thirty we will do this test. The test முடிச்ச பிறகு we'll come here for a short orientation by uh, Missus Ashima Joshi, Miss Ashima Joshi. So, uh, so this is the general brief about the program. So now I, I would like to welcome uh, Miss Ashima Joshi to uh, give you a short brief about the program and our uh, association. Thank you.
Talking about the future, we are associating with Little Flower School and நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறத விட, I thought today I will talk about what we have done, because, like I said, actions speak louder than words, and uh, through our actions, everything that we have achieved, I think I will talk about that today.
Little Flower public பள்ளியில் வந்து நம்ம அஹ், கடந்த பத்து ஆண்டுகளாக ஒரு நல்ல சேவையை மாணவர்களுக்கு வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இதில் லெவன்த் டுவெல்த் வந்து நம்ம ரொம்ப சிறப்பான முறையில் இங்கே வந்து க கல்வி வழங்கப்பட்டு வ- வருகின்றது. டுவெல்த் மாணவர்கள் வந்து இந்த வருடம் சேர்த்து வந்து நான்கு வருடங்கள் வந்து கம்ப்ளீட்டாக முடித்து நல்ல சிறந்த முறையில் மாணவர்கள் தேர்ச்சி பெற்று அஹ், நல்ல மதிப்பெண்கள் பெற்று டாப் ரேங்கர்ஸ், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து சிபிஎஸ்சி ரிசல்ட்ஸில் டாப் ரேங்கர்ஸாக நம்ம மாணவர்கள் வந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து கூடுதலாக கடந்த இரண்டு வருடங்களாக அஹ், நம்முடைய மாணவர்கள் வந்து இன்ஸ்டிடியூட்ஸ் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய IISER, Indian Institute of Science Education Research, அதில் ஒரு மாணவர் வந்து சேர்ந்துள்ளார். மற்றும் எல்லோரும் ரொம்ப ஆவலாக பார்க்கக்கூடிய I I T, Indian Institute of Technology, I I T கரக்பூரில் வந்து நம்முடைய மாணவர் மாரிமுத்து வந்து தேர்வாகி சேர்ந்துள்ளார். இரண்டு மாணவர்கள் வந்து N I T Trichy, National Institute of Technology Trichy. இவர்கள் அனைவருமே வந்து all India level entrance test எழுதி அவங்க வந்து தங்களுடைய திறமை மூலம் வந்து அதில் தேர்ச்சி பெற்று சீட்டை வந்து அவங்க வந்து பெற்றுள்ளார்கள். இதை தொடர்ந்து வந்து நம்முடைய மாணவர்களுக்கு வந்து நீட், ஐஐடி, ஜேஇ பயிற்சிகள் வந்து வழங்க வேண்டும். அதை நம்ம அழகாக செய்து கொண்டிருக்கிறோம். கூடுதலாக கவனத்துடன் செய்ய வேண்டிய பயிற்சியாக நீட்டுக்காக நம்ம கேரளா மாநிலத்தை சேர்ந்த ஜைலம் அப்படின்ற கம்பெனியோட ஒரு பார்ட்னர்ஷிப் டெவலப் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நம்ம ஈவினிங் பேட்சாக டென்த் முடித்த மாணவர் மாணவிகளுக்கு பகலில் வந்து நம்ம ஸ்கூல் ப்ரோக்ராம், போர்டு எக்ஸாமான ப்ரோக்ராம் நடைபெற்று கொண்டிருக்கும் வேளையில் ஈவினிங்கில் வந்து நீட்டுக்கான கோச்சிங், சிறப்பான கோச்சிங் வந்து வழங்க இங்கே நம்ம எல்லா ஏற்பாடுகளையும் செய்துள்ளோம். ஸோ இந்த மாணவர்கள் வந்து இந்த இந்த வாய்ப்பை வந்து சிறந்த முறையில் பயன்ப பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காலையில் வந்து அவர்கள் வந்து பள்ளி பாடத்திட்டத்தை முடித்துவிட்டு ஈவினிங்கில் வந்து இந்த நீட் ப்ரோக்ராமுக்கு வந்து அவங்க வந்து தங்களை வந்து தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு அருமையான இன்ஸ்டிடியூட் சைலம். கடந்த இரண்டு வருடங்களாக அவருடைய நீட் ரிசல்ட்ஸை பார்த்தோம்னா வந்து நிறைய மாணவர்கள், நானூற்றி ஐம்பது மாணவர்கள், ஃபோர் ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணி சிறந்த மெடிக்கல் காலேஜஸில் வந்து தேர்வாகி உள்ளனர். பல மாணவர்கள் வந்து ஆல் இண்டியா லெவல் டாப்பர்ஸாக வந்து more than seven hundred marks, seven டுவெண்ட்டிக்கு செவன் ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுத்து அவங்க டாப் கிளாஸாக வந்திருக்காங்க. இவங்களுடைய அசோசியேஷனில் நம்ம பகுதியில், நெல்லை பகுதியில் வந்து நிறைய மாணவர்கள் வந்து ஆர்வமாக நீட் படிக்க வேண்டும் என்ற ஆர்வமாக உள்ளனர். அவர்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும். இதற்கான ஸ்காலர்ஷிப் டெஸ்ட், சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுக்கும் ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் வந்து இன்று எங்களது லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளி காந்தி நகரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிறந்த முறையில் வந்து மாணவர்கள் வந்து இதில் பங்கேற்று தங்களுடைய அறிவுத்திறனை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றனர். பெற்றோர்கள் வந்து மாணவர்களுக்குடைய மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து ஆர்வமாக உள்ள மாணவர்கள் வந்து சேர்க்கையில் சேருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.